Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு கருத்து பார்க்க போறோம். உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள். உங்க தைரியத்தை விட்டு விடாதுங்க. எப்போது இந்த தைரியத்தை நம்ம விட்டு விடுகிறோம் இல்லாட்டி இழக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? மனிதர்கள் நம்மை கைவிடும் போது, எந்த விதமான ஹோப்பும் இல்லாத போது, அதாவது பணம் இல்லை நம்ம கிட்ட, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியாத போது, டாக்டர்ஸ் கைவிட்டுடுவாங்க, இனிமேல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, மேலே பாருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம கூட இருக்கிற டீம் மெம்பர்ஸ் நம்மளை நம்பி கழுத்தறுப்பாங்க பாருங்க, அந்நியாரம். ஒருவேளை பரீட்சையில நல்லா படித்தேன், ஆனால் நான் ஃபெயில் ஆயிட்டேன், ஒரு தோல்வியை சந்திச்சிட்டேன், எனக்கு வேலை இல்லை, வீடு கட்ட முடியல, அதிக கடன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிற சூழ்நிலையில நம்ம என்னத்தை விட்டு விடுகிறோம்? தைரியத்தை விட்டு விடுகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து எந்த காரணத்தை கொண்டும் நீங்க தைரியத்தை விட்டுடாதீங்க. ஏன்னு சொன்னா உங்களை உருவாக்கினவர், உங்களை சிருஷ்டித்தவர், ரெண்டாவது உடன் கூட இருக்கிறவர் இயேசு, மூன்றாவது உங்களை உயர்த்துகிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். சரிங்களா? வசனம் இருக்குங்களா? கண்டிப்பாங்க. நீதிமொழிகள் 28:1 பார்க்கிறோம். ஒருவனு தொடராருந்து துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். சிங்கத்தை போல தைரியமா இருக்கணுங்க. ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, என்னை உண்டாக்குனவர் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லி தைரியமாக இருக்க வேண்டும். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அப்படிதானேங்க? என்னங்க பெரிய பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, வரட்டுங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை நீங்க ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாதுங்க, விட்டு விடக்கூடாது. அப்புறம் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடு தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. என்னை உண்டாக்குனவர்கிட்ட நான் தைரியமா போகலாம். என் பிரச்சனையை சொல்றதுக்கு, என் பிரச்சனையை கேட்கறதுக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார், என்னை உயர்த்துகிறவர், என்னோடு கூட இருக்கிற அந்த ஆண்டவர்கிட்ட போய் நம்ம எல்லாவற்றையும் சொல்லலாம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவரோடு கூட சேருகிற ஸ்லாக்கியம் கிடைத்திருப்பதனால நம்ம பாக்கியம் பெற்ற ஜனங்கள். எதை குறிச்சும் கலங்காதீங்க. இந்த உலகம் நம்மளை கலக்குகிற உலகம்தான். நம்ம தைரியத்தை விட்டு விடுகிற சூழ்நிலைகள் நடக்கலாம். ஆனா நீங்க எந்த விதத்திலும் ஆண்டவரை இறுக பிடித்துக் கொள்ளுங்க. உங்க தைரியத்தை விட்டு விடாதீங்க friends. God bless you. Thank you.